2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் எப்படி இருக்கும் என்பது குறித்து சேலம் மாவட்ட மக்களின் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எல்லாத்துக்கும் இப்போ ஒரு எதிர்முனையாக தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே 3 கட்சி இருந்துச்சு. புதுசாக ஒரு கட்சி வந்தோன்னே இன்னும் ஒரு தோற்றங்கள் பெருசாகுது. இவர் விஜய் தான் வருவாருன்னா விஜய் வந்து மக்களுக்கு இது எதுவும் செய்யலை. பொதுமக்களுக்கு இப்போ 41 பேர் செத்தாங்க. அதுக்குமே சிலர் வந்து எதிர்ப்பு தான் தெரிவித்தாங்க. அதை வந்து இவர் வரவேற்கல. இருந்தாலும் அவங்க பசங்க தான் வந்து வரவேற்கிறாங்க. இது தேர்தல் வந்து புறக்கணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது
சில அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசமாக அதை தருகிறோம், இதை தருகிறோம், 5000 தருகிறோம், 10,000 தருகிறோம் அறிவிப்பு செய்கிறார்கள். ஆனால் மருத்துவத்தையும் கல்வியையும் அவங்கள் இலவசமாக கொடுத்தால் அது பாராட்டுக்குரியது. இந்த இலவசம் கொடுப்பதற்கு அரசுக்கு வருமானம் எங்கிருந்து வருகிறது? தமிழகத்தில் உள்ள மாபெரும் இரு கட்சிகளும் ஒன்றாக இணைந்தால் தமிழகத்தில் வேறு யாருமே 4 முனை போட்டி 5 முனை போட்டி என்பது வருவதற்கு வாய்ப்பில்லை.
தமிழக அரசியல் இதுவரைக்கும் இல்லாத அளவில் இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கும். ஏன்னா திடீர்னு வந்து புதிய காளான்களாக முளைச்சிருக்கிற நிறைய கட்சிகள் உதயமாயிருக்கு. அதனால இந்த அரசியல் களத்தில் இந்த சட்டமன்றத்தில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கும். எத்தனை சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சவங்க அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு முதிர்ச்சியான அரசியல் அனுபவம் உள்ள ஒரு கட்சி கிட்ட நம்ம வந்து மோதும் போது நமக்கு என்ன இங்க வந்து அனுபவம் இருக்குன்றதை நம்ம குறிப்பா பார்த்தே ஆகணும்.
தேர்தல் நிலவரம் மக்கள் இருக்கின்ற அரசியல் கட்சிகளை வைக்கின்ற பொழுது மக்களின் எண்ணமும் சிறகடித்துக் கொண்டிருக்கின்றது. யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்கின்ற ஒரு அலைப்பாய்ந்த எண்ணம், புது புது வரவுகளும் யதார்த்தமான திட்டங்களும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இது 4 முனை போட்டிங்கிற மாதிரி எனக்கு தெரியல சார், மும்முனை தான். ஏன்னா ஏடிஎம்கே வழக்கமாக அவங்க எதிர்பார்க்குற கட்சி சார், அதுவும் பழைய கட்சி தான் கண்டிப்பாக. இப்போ புதுசாக சொல்கிற விஜய்க்கு வந்து அவர் எந்த விதத்தில் அவர் ப்ரூவ் பண்ணல. அதை ப்ரூவ் பண்ணாமல் அவர் ஆட்சி பிடிச்சோன்னு எடுத்தோன்னு வந்து அது பகல் கனவு மாதிரி தெரியுதுங்க. நாம் தமிழர் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்களால இப்போ அதை வந்து களத்தில் இருக்கிறாங்க, ஈக்குவல் போட்டியாக இருக்கிறாங்கன்றதை சொல்ல முடியாது சார்.
2026 தமிழகத்தின் அரசியல் நிலவரம் என்பது கூட்டணியை பொறுத்துதான் அமையும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதன்மையாக இருக்கின்றது. தவெகவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணக்கு என்னவென்றால், அவர்கள் சொல்வது போல் 40, 50 அந்த அளவுக்கெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து அனைவரும் யோசிக்க வேண்டிய விஷயம்.